பதவியை வச்சு எனக்கு காசு பண்ணுறதுக்கான இது இருக்கு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி சுரண்டல்கள் பண்ண மாட்டேன்னு விஜய் சொல்லுவாரு, அஜித் சொல்லுவாரு. இதுக்கு முன்னாடி ஜெனரேஷன் வந்து சொல்ல சொல்லுங்க. நான் சொல்றது ரிலேஷன்ஷிப் கிடையாது, அது கரெக்டா புரிஞ்சுங்க. இந்த ஆக்டர் வந்து இந்த செக்ஷுவல் ஃபேவர் பண்ணினாதான், இந்த ஆக்ட்ரஸ் இந்த செக்ஷுவல் ஃபேவர் பண்ணினாதான் நான் இவங்களை காசு பண்ண விடுவேன்னு
சொன்னதே இல்லை என்று மூத்த நடிகர்கள் தைரியமாக சொல்லட்டும் பார்க்கலாம் என்று லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்நிலையில் நடிகர் சங்க தலைவர் விஷாலிடம் பத்திரிகையாளர் ஒருவர்,
ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும் தவிர அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. கரெக்டா அது உண்மை தெரியணும். சரி, நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, நாங்க நடிகர் சங்கம். செருப்பால அடிங்க. எவனாவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னான்னா செருப்பால் அடிங்க.
தமிழில் மூத்த நடிகர்கள் மீதும் பாலியல் குற்றச்சாட்டுகள் பரபரப்பாக நீளும் என்று தெரிகிறது.